இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டம்னு சொல்கிறேன், எப்படி அந்த கூட்டம் வந்தது? மஞ்சள் பையில் என்ன வச்சு கொடுத்தீங்க?
வாட்டர் பாட்டில் இருந்தது.
யார் சொன்னா உங்களுக்கு? பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய ஒரு நபராக கருதி இவர்கிட்ட அந்த வாய்ப்பை ஒப்படைச்சாங்க. ஆனால் இது ஃபெயிலியர். இந்த மாநாடு முழுக்க முழுக்க ஃபெயிலியர். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்டேஷனில் ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு கீழே இருந்த அந்த சீடிக்கள், குறிப்பாக சிலை திருட்டு சீடிக்களை காணோம். எப்படி இது மட்டும் பர்டிகுலராக காணாமல் போகும்?
இது குறிப்பிட்டு அந்த சீடிக்கள் மட்டும் காணாம போவதற்கு என்ன காரணம்?
அதாவது உண்மையிலேயே ஆண்மை உள்ள அரசியல்வாதியாக ராகுல் காந்தி இருந்தால் அவங்கக்கிட்ட ஆதாரம் தான் நீ இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணுங்க. இதை நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம். சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணி நிரூபித்து ஓட்டு திருட்டினால்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரானார் நிரூபிச்சுட்டு அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணுங்க. இப்போ தமிழக அரசு ஒரு மசோதாவை நிறைவேற்றி அதை கவர்னருக்கு அனுப்புகிறாங்க. கவர்னர் அந்த மசோதாவில் அந்த சட்டத்தில் சில திருத்தங்கள் பண்ணணும், இது சரியில்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்புகிறார். அது தவறு என்று யார் சொல்கிறா? சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
சுப்ரீம் கோர்ட் எதுக்கு சொல்கிறாங்க அதை? எங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடியை விட ராகுல் காந்தி தான் அதிகமாக பிடிக்கும். அப்போது எந்த அளவுக்கு பாகிஸ்தான் ராகுல் காந்தி மீது நம்பிக்கை வச்சிருக்கு. பெரியார் இதை தான் கற்றுக் கொடுத்தார் இவங்களுக்கு. தன் இனத்தை சார்ந்த தன் ஜாதியை சார்ந்தவனையே செருப்பால் அடிக்க சொல்லி தான் பெரியார் சொல்லி கொடுத்துருக்கிறார். அதைத்தான் இன்னைக்கு திருமாவளவன் செய்கிறார்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஒரு சிறப்பான ஒரு முப்பெரும் விழா இது மாதிரி எங்கேயுமே நடந்திருக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் வந்து பெருமையா நாங்க சிம்பிளா பண்ணிக்கலாம்னு நினைச்சோம், ஆனா கரூரே வந்து பிரமிச்சு போற அளவுக்கு வந்து ஒரு விஷயத்த செந்தில் பாலாஜி அவர்கள் செஞ்சிருக்காரு.
வணக்கம் மேடம்.
கோடு போட சொன்னா ரோடே போட்டுருவாரு, அவ்வளவு பெரிய ஆளை பாஜக முடக்க நினைச்சது அப்படிங்கன்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க செந்தில் பாலாஜியை அந்த புகழை எப்படி பாக்குறீங்க?
செந்தில் பாலாஜி இன்னைக்கு முடங்கி போயிருக்கிறதுக்கும் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட ஒரு வருடம் சிறையில் இருந்ததுக்கும் காரணம் மு க ஸ்டாலின். ஏன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி மேலே வழக்கு அதிமுக அரசு போடலை, அவர் மேலே வழக்கு போட சொன்னது திமுக அரசு. இதே கரூரில் இதே போல் ஒரு மீட்டிங்கில் இதே ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை பற்றி எவ்வளவு கேவலமாக பேசினார் தெரியும். இங்கே ஒரு இளவரசர் இருக்கிறார், அவர் சொல்கிறதா இங்கே சட்டம், அவர் வந்துட்டு ஒரு துணை முதல்வர் மாதிரி இங்கே அவர் பண்ணுறதா சட்டம், அவர் வைக்கிறது தான் நியாயம், இங்கே இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரம்லாம் மிரட்டி வைக்கிறாரு, அப்படி இப்படின்னு லஞ்சம் வாங்குறாரு, ஊழல் பண்ணுறாரு, இன்னைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு, அவர் சொத்து மதிப்பு இன்னைக்கு கோடிக்கணக்கில் போகுதுன்னு அவர் மேலே குற்றம் சாட்டு சொன்னவர், அவர் வந்து போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருக்கும்போது இவ்வளவு லஞ்சம் வாங்கினார், இவ்வளவு பேருக்கு கிட்டத்தட்ட 2000 பேர்கிட்ட லஞ்சம் வாங்கி வேலை வாங்கி தர லஞ்சம் வாங்கினாருன்னு அந்த குற்றச்சாட்டை வச்சு அவர் மேலே வழக்கு போட்டது திமுக.
இந்த மு க ஸ்டாலின் அரசாங்கம் தான் அவருக்கு இவ்வளவு படுபாதகளை செயலும் செஞ்சுது. பிஜேபி அவர் மேலே எந்த கேஸும் போடலை, அதிமுக அவர் மேலே எந்த கேஸும் போடலை. அவருக்கு முழுக்க முழுக்க இந்த கேஸுக்கு காரணம் இந்த ஸ்டாலின் அவர்கள், திமுகவுடைய அரசாங்கமும் தான் இதுக்கு காரணமே. இந்த 2000 பேர் லஞ்சம் வாங்கின வழக்கு அவர் மேலே போட்டது இவங்க. அந்த குற்றச்சாட்டை வச்சு வழக்கு போட வச்சது திமுக அரசு. இன்னைக்கு இதே திமுக அரசு, இதே மு க ஸ்டாலின் அவர் பாராட்டாருன்னு சொன்னாக்கா இது எந்த வகையான ஒரு சந்தர்ப்பவாதம் சூழ்நிலைன்னு தெரியல. ஏன்னா கூட்டம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டம்னு சொல்கிறேன், எப்படி அந்த கூட்டம் வந்தது? மஞ்சள் பையில என்ன வச்சு கொடுத்தீங்க?
வாட்டர் பாட்டில் இருந்தது இல்ல, எல்லாம் குடிக்கும் போது பார்த்தோம், யாரோ அது
யார் சொன்னா உங்களுக்கு? ஓ, வாட்டர் பாட்டிலுங்கிறது நீ உட்காந்துருக்கும் போதே கொடுக்கலாம், நீ உள்ளே வரும்போதே ஒரு மஞ்சள் பையை கையில் கொடுக்கலாம்னு அர்த்தம். அதில் மஞ்சள் பையில் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி இந்த கரூர் தொகுதி என்றால் இவ்வளவு பணம், இதே பக்கத்து தொகுதி என்றால் இப்போ திருச்சியிலேருந்து வந்தால் இவ்வளோ பணம், புதுக்கோட்டையிலேருந்து வந்தால் சுற்றி அங்கே இருக்கக்கூடிய 8 மாவட்டங்களை ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாவட்ட செயலாளருக்கு ஏற்ற மாதிரி பணம் கொடுத்து எந்த மாவட்டத்தை சார்பாக வர்றோம் அந்த மஞ்சப்பையில் 300 ரூபா ஸ்டார்டிங், 5000 ரூபா வரைக்கும் பணம் அந்த மஞ்சப்பையில் வச்சு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் வந்தது. அப்படி இருந்தும் காலி சேர் நிறைய இருந்தது, நீங்கள் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அப்போ இது எப்படி ஒரு பிரம்மாண்ட கூட்டம் நீங்கள் சொல்லுவீங்க? அதாவது எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க இவங்க பிரம்மாண்டத்தை காட்டலாம்னா அந்த பிரம்மாண்டத்தை காட்ட முடியாது. மதுரையில் நடத்துகிற மாதிரி இவங்க நடத்தலாம். ஏன்னா மதுரைக்கு அப்புறம் இவங்க நடத்துறது இந்த மாநாடு. மதுரையில் நம்ம முருகர் பக்தர் மாநாடு நடத்தி காமிச்சோம். அதுக்கப்புறம் இவங்க எந்த மாநாடுமே நடத்தலை. அதுக்கப்புறம் இவங்க நடத்தக்கூடிய மாநாடு இந்த மாநாடு பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய ஒரு நபராக கருதி இவர்கிட்ட அந்த வாய்ப்பை ஒப்படைச்சாங்க. ஆனால் இது ஃபெயிலியர். இந்த மாநாடு முழுக்க முழுக்க ஃபெயிலியர். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி இருந்த கேலரி 4 கேலரி காலியாக இருந்திருக்கு. மொத்தமே 10 கேலரி, அதில் 6 கேலரி கூட ஆள் இருந்திருக்காங்க. பின்னாடி இருக்க 4 கேலரி ஆளே வரல, ஆளே இல்லை. ஏன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, நீ பணம் கொடுத்தா கூட அந்த கூட்டத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா இது சந்தர்ப்பவாதம். இவரே குற்றம் சாட்டுவாராம், இவரே அவர் மாநாடு போட சொல்வாராம், இவரே அவரை பாராட்டுவாராம். இது என்ன இது? இதெல்லாம் கேட்கறதுக்கு மக்கள் நம்ம முட்டாள்களா? இன்னைக்கு இருக்கிற சாமானிய மக்களுக்கு கூட இவருடைய கதை எல்லாமே தெரியும். இன்னைக்கு இந்த வழக்கு யாரால வந்தது? இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஒரு வருடம் யாரால சிறையில் இருந்தார்? இந்த மு க ஸ்டாலினால இருந்தார். இன்னைக்கு மு க ஸ்டாலின் நீலி கண்ணி வடிக்கிறாரு, அவர் நல்லவர் வல்லவர்னு. இது எந்த வகையில் மக்கள் ஏற்றுப்பாங்க? இதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. இந்த கூட்டம் காசு கொடுத்து வரப்பட்ட கூட்டம். எப்படி உங்களுக்கு ஈரோடு பை எலெக்ஷனில் வந்து மாட்டு சந்தைகள் ஆட்டு சந்தைகளை போல மக்களை பட்டியல் அடிக்க வச்சு காசு கொடுத்து சாப்பாடு போட்டு பிரியாணி போட்டு அந்த எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சாங்களோ அதே போல ஒரு கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு பணம் கொடுத்து வர வைக்க கூட்டம் தான் இது. பணம் கொடுக்காமல், ஒரு ரூபாய் பணம் கொடுக்காமல் திமுக ஜெயிக்கவும் முடியாது, கூட்டத்தை கூட்டவும் முடியாது.
இப்போ இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து இங்க வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழகத்தில் பாஜக காலூன்றவே முடியாது, பாஜகவுக்கு நோ என்ட்ரி. அவங்க வந்து அதிகமாக வந்து மக்களை வந்து திணிக்க பாக்குறாங்க அவங்களுடைய கருத்துக்களை. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், டெல்லிக்கே கேட்கிற மாதிரி சொல்லுங்க, கேட்கல டெல்லிக்கே கேட்கிற மாதிரி சொல்லுங்க, தமிழகத்தை தலைக்குனிய விட மாட்டோம்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமா வந்து தமிழக முதல்வர் கத்துனாரு. அதுல அது எப்படி இருக்கு பாக்க?
தினம் தினம் ஹைகோர்ட்லையும் சுப்ரீம் கோர்ட்லையும் தலை குனியக்கூடிய ஒரு அரசாக திமுக அரசு இருக்கு. புரியுங்களா? இவங்க டெல்லிக்கு தலை குனி தேவையில்ல. ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஹைகோர்ட்டாக இருந்தாலும் சரி, தினம் தினம் ஒரு கேஸில் ஹைகோர்ட்டு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ஹைகோர்ட்டு கேட்குற ஒவ்வொரு கேள்விக்குமே திணறி கொண்டு இருக்குது திமுக அரசாங்கம். நீங்கள் 2 நாளாக பார்த்துருப்பீங்க, சுப்ரீம் கோர்ட்டில் இந்த ஒப்பந்த ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க நம்ம செவிலியர்கள், நர்ஸு, அவங்களுக்கு ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் இதெல்லாம் வந்து இவங்களோட தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க.
நர்ஸ், செவிலியர்கள். ஆமா.
சொல்லி அதை செய்யலைன்னும் போது இவங்க வழக்கு போடுறாங்க. எங்கள் ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறாங்க இந்த செவிலியர்கள். ஹைகோர்ட் என்ன சொல்லுதுனாக்கா, அவங்களுக்கு தேவையான நிதியை நீங்கள் கொடுங்க, அவங்களுக்கு ஊதிய உயர்வு கொடுங்க, அவங்களுக்கு நிரந்தர வேலையை கொடுங்கன்னு உத்தரவிட்டுச்சு. யாரு? ஹைகோர்ட் உத்தரவிட்டு அந்த செவிலியர்களுக்கு எதிராக இந்த அரசு, எது கொரோனா காலத்தில் அவ்வளவு பணியாற்றினாங்க அந்த செவிலியர்கள், அதெல்லாம் மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. அவ்வளவு பணியாற்றி அவர்களுக்கு இவங்களுக்கு ஒரு ரூபா கூட அவங்களுக்கு கொடுக்காம அப்போ சொன்னாங்க, செவிலியர்களுக்கு நாங்கள் 1 லட்சம் தருவோம், 5 லட்சம் தருவோம், 1 கோடி தருவோம், அப்புறம் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், அதை போட்டிருக்கோம், இதை போட்டிருக்கோம்னு சொன்ன இந்த அரசு அந்த செவிலியர்களை ஏமாற்றியதன் காரணமாக அவங்க கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அப்போ கோர்ட்டு என்ன சொல்லுதுனாக்கா, இவர்களுக்கு சேர வேண்டிய அனைத்துமே நீங்கள் கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்காங்க. அப்போது எங்ககிட்ட பணம் இல்லாத காரணத்துக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. நாங்கள் எதுவுமே செவிலியர்களுக்கு செய்ய மாட்டோம், எங்ககிட்ட பணம் இல்லை, எங்ககிட்ட நிதி இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. அவங்களுக்கு கிடைத்த நியாயத்தை, அந்த நியாயத்தை கிடைக்கக்கூடாது செவிலியர்களுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யும் போது அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்கனாக்கா, எப்போ பார்த்தாலும் சும்மா நீங்கள் இந்த மத்திய அரசையை குறை சொல்லாதீங்க, எப்போ பார்த்தாலும் மத்திய அரசு அதை செய்யலை இதை செய்யலை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இலவசம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் இருக்குது, செலவு வைக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு ரோடு கார் ரேஸ் நடத்துறதுக்கு பணம் இருக்குது, இப்படி என்னென்னலாம் கேள்வியை அசிங்கப்படுத்த முடியுமோ, எப்படியெல்லாம் தமிழகத்தை தலைகுனிய வைக்க முடியுமோ அப்படியெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்டாங்க. யாரா? இந்த திமுக அரசை கேள்வி கேட்டு உடனடியாக அந்த செவிலியர்களுக்கு வழங்க வேண்டிய அனைத்து தொகுப்பையும் அவங்களுக்கு கொடுங்க, ஊதிய உயர்வு கொடுங்க, அவங்களுக்கு பணி நிரந்தரத்துக்கு உத்தரவாதம் கொடுங்கன்னு உத்தரவிட்டு இருக்கு. அப்போ இது தலை குனிய வேண்டிய செயல் கிடையாது, தலை நிமிரக்கூடிய செயலா இது? இது தலை நிமிரக்கூடிய செயலா இது? அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு இந்து அறநிலையத்துறை இருக்கும், அதை வந்துட்டா கிட்டத்தட்ட ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேருந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 5000த்துக்கு மேற்பட்ட சிலைகள் காணாமல் போச்சு. அதற்காக அப்போது இருந்த ஜெயலலிதா அவர்கள் ஸ்பெஷலாக ஒரு டீமை ரெடி பண்ணுறாங்க. நம்ம பொன்மாணிக்கவேல் அவருடைய தலைமையில் நியமிக்கிறாங்க. அவர் நிறைய சிலைகளை கண்டுபிடிச்சி மீட்டு கொண்டு வரார். நம்ம பாரத பிரதமர் கூட உங்களுக்கு தெரியும், அவர் எங்கெங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போறாரோ அங்கு இங்கேருந்து திருடி சிலைகள் அங்கே மியூசியத்தில் இருந்துனாக்கா அது எங்களோட சிலை என்று கேட்டு வாங்கி கிட்டத்தட்ட 230 சிலைகளை வெளிநாட்டிலேருந்து வெளிநாட்டு பயணத்தில் இந்தியாவுக்கு மீட்டு கொண்டு வந்திருக்கிறார் நம்மளுடைய புராதன சிலைகளை. அப்படி இந்த சிலைகள் காணாமல் போன வழக்கை பற்றின ஒரு சீடியை கிட்டத்தட்ட ஒரு 200 சீடி காணும். எல்லாம் அந்தந்த காவல்துறை கிட்ட ஒவ்வொரு ஸ்டேஷனில் ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு கீழே இருந்த அந்த சீடிக்கள், குறிப்பாக சிலை திருட்டு சீடிக்களை காணும். எப்படி இது மட்டும் பர்டிகுலராக காணாமல் போகும்? மற்ற எஃப்ஐஆர்லாம் இருக்கு, இந்த சிலை திருட்டு சீடிகள் மட்டும் எப்படி காணாமல் போகும்? இதைத்தான் ஒரு பொன்மாணிக்கவேல் அப்பயே சொன்னார்.
இது காணாம போயிடுச்சா இல்ல வந்து அழிக்கப்பட்டதா? அது
திருடி அழிச்சிட்டாங்க. யாரா இதில் சம்பந்தப்பட்டது? திமுகவினரே, திமுகவுடைய அதிகாரிகள், திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய அதிகாரிகள், திமுகவோட அமைச்சர்கள் இது சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இதுதான் உங்களுக்கு அன்றைக்கே பொன்மாணிக்கவேல் சொன்னார். என்னன்னா, இந்த சிலை திருட்டு நான் கண்டுபிடிச்சி கொடுத்த எதுவுமே நேர்மையான ஒரு முறையில் இந்த அரசு நடத்தலை, எனக்கே பாதுகாப்பு இல்லை, எனக்கே பாதுகாப்பு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அவர் மேலேயே எஃப்ஐஆர் போட்டாங்க இவங்க.
ம்.
திமுக அரசு பொன்மாணிக்கவேல் மேலேயே எஃப்ஐஆர் போடக்கூடிய அளவுக்கு இவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. ஏன்னா அவர் இந்திய தமிழக அரசுக்கு எதிராக செயல்படுறாரு. அவர் என்ன எதிராக செயல்பட்டார்? நீ தப்பு பண்றேன்னு சுட்டி காட்டினார். திமுக அரசு சிலை திருட்டு வழக்கில் மெத்தனமாக செயல்படுகிறது, எங்களுக்கு தகுந்த ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்குது, எங்களுக்கு தேவையான உதவிகளை இது செய்ய மாட்டேங்குது, அதனால எங்களால் சில விஷயங்களை கண்டுபிடிக்க முடியல பகிரங்கமாக பொன்மாணிக்கவேல் குற்றம் சாட்டியும் கூட இந்த தமிழக அரசு, இந்த ஸ்டாலின் அரசு, இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு அவருக்கு உதவி பண்ணலை. கடைசியில் அவர் பதவியிலிருந்து நீக்கினாங்க. அப்போ அவர் கண்டுபிடிச்சி கொடுத்த, அவர் வந்து அவர் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட அந்த சிலைகள் எங்க, அந்த சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டதற்கான அந்த வழக்குக்கான ஆதாரங்கள் இருக்கக்கூடிய சீடிக்கெல்லாம் எங்க?
ம்.
இன்னைக்கு சீடிக்கள் எல்லாமே திருடப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது சொன்னாக்கா இது தலை குனிய வேண்டிய விஷயம் கிடையாதா?
இது குறிப்பிட்டு அந்த சீடிக்கள் மட்டும் காணாம போவதற்கு என்ன காரணம்?
அதாவது இது எல்லாமே புராதன சிலைகள், கோடிக்கணக்கான விலை போகக்கூடிய புராதன சிலைகள்.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு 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 லண்டன் மியூசியத்தில் இன்றைக்கி இந்திய ஒரு நம்மளோட தொல்பொருள் ஆராய்ச்சியோட சிலை அங்கே இருக்குன்னு சொன்னாக்கா அது கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சிலைகள். அப்போ அந்த கோடிக்கணக்கான மதிப்புள்ள சிலைகளை திருடியவங்களுக்கு அந்த பயம் இருக்கத்தானே செய்யும். நாளைக்கு இந்த வழக்கு என்று வரும்போது இன்றைக்கி முதல்ல மாதிரி ஹைகோர்ட்டு கிடையாது. இன்றைக்கி ஹைகோர்ட்டு தானாக முன் வந்து நிறைய வழக்குகள் எடுக்கிறாங்க. எங்கே நமக்கு தண்டனை கிடைத்து உங்களுக்கே தெரியும், சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் திமுக மீது தானாக முன் வந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு பயத்தின் காரணமாக எங்கே நாம திமுக அரசு, திமுக அமைச்சர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற காரணத்துக்காக இந்த காவல்துறை உதவியுடன் அந்த சீடிக்கள் திருடப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இது தலை குனிய வேண்டிய செயல் கிடையாதா?
இப்போ இன்னைக்கு அந்த கண்டிப்பா இந்த சொத்து அப்படிங்கும் போது இந்த மேயர் அவர்களுடைய, மதுரை மேயர் அவர்களுடைய இந்த சொத்து குவிப்புல வந்து அவருடைய கணவருக்கு ஜாமீனை மறுத்திருக்கு. இதை வந்து இப்போ வரைக்குமே வந்து அதை பத்தி தமிழக அரசு கண்டுகொள்ளவே இல்லை அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாகவே இருக்கு. இந்த வழக்கை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது ஒரு மேயர் என்றால் பரவாயில்ல, இத்தனைக்கு அவர் மேயருடைய கணவர், சரிங்களா?
ம். கணவர்.
இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மேயர் மேலுமே இன்றைக்கி ஒரு மேயருக்கே இவ்வளோ சொத்து இருக்குது, 200 கோடிக்கு மேலே ஒரு சொத்து இருக்கிறதா வந்துட்டு அது சொல்லியிருக்கிறாங்க. அப்போது ஒரு மேயருக்கே இவ்வளோ சொத்து இருக்குனாக்கா அப்போ ஒரு அமைச்சருக்கு எவ்வளோ இருக்கும், ஒரு துணை முதலமைச்சருக்கு எவ்வளோ இருக்கும், ஒரு முதலமைச்சருக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருக்கும்? அப்போது இந்த திமுக அரசு என்றாலே ஒன்றிய செயலாளர் இருந்து கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், ஊராட்சி மன்ற தலைவர்லேருந்து ஊராட்சி கவுன்சிலர்லேருந்து மாநகராட்சி கவுன்சிலர் எல்லாருக்கிட்டையுமே இன்றைக்கி கோடிக்கணக்கான மக்கள் பணம் புழங்குகிறது. அதுதான் இது இப்போது கோர்ட்டு சொல்லியும் கூட, அதாவது நீங்கள் டிபேட்லாம் பார்த்துருப்பீங்க, இதை பற்றின எந்த டிபேட்டுமே உங்களுக்கு வராது, இதை பற்றின எந்த விஷயமும் உங்களுக்கு வராது. இன்றைக்கி கோர்ட் இவ்வளோ கண்டனம் தெரிவிச்சிருக்கு, சுப்ரீம் கோர்ட் இவ்வளோ பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்கு, இன்றைக்கி இந்த சொத்து குவிப்பு வழக்கு இது எதையுமே நீங்கள் டிபேட்டாக வைக்காம இன்றைக்கி டிவிலெல்லாம் என்ன டிபேட்னாக்கா எடப்பாடி பாஜக கூட்டணி ஒன்றா சேருமா, செங்கோட்டையன் அங்கே போவாரா இங்கே போவாரா, ஓபிஎஸ் இங்கே வருவாரா அங்கே போவாரா, இந்த டிபேட்டு தான்.
ம். இல்ல, அவரு கர்ச்சீஃப்ல முகத்தை மூடி இருந்தாரு.
எங்க கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே இவங்களுக்கு வேற டிபேட்டே இல்லை. எல்லா மீடியாலையும் பாருங்க, நீங்கள் சாயந்தரம் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா AIADMK vs BJP, AIADMK vs BJP, இந்த டிபேட் மட்டும் தான் இருக்க தவிர vs Annamalai, vs BJP, vs Sengottaiyan, vs OPS, vs TTV, இப்படித்தான் இவங்க டிபேட்டை பண்ணுறாங்களே தவிர கோர்ட்டில் என்ன நடக்குது, தமிழகத்தில் என்ன நடக்குது, சட்டசபையில் என்ன நடக்குது, பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குது, எல்லையில் என்ன நடக்குது, இது எதையுமே எந்த டிவியுமே மக்களுக்கு காட்டுவதாக இல்லை.
ம்.
அவங்க காட்டவும் மாட்டாங்க. 2026 தேர்தல் முடியும் வர என்ன அக்கிரமங்கள் தமிழ்நாட்டில் நடந்தாலும், என்ன ஒரு நல்ல விஷயத்தை கோர்ட்டு சொன்னால் கூட இந்த மீடியா காட்டாது. அதற்கு உதாரணம் இந்த மேயருடைய கணவர் இந்த சொத்து குவிப்பு வழக்கு கூட இந்த மீடியாக்கள் காட்டாது, காட்டவும் போகிறது கிடையாது. ஒரு மேயர்கிட்டயே இவ்வளவு இருக்குன்னு சொன்னாக்கா தமிழகத்தில் எத்தனையோ மேயர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கிட்டையும் எவ்வளோ பணம் இருக்கும் பாருங்க.
கண்டிப்பா சார். இப்போ சட்டப்பேரவையில கொடுக்கக்கூடிய அரசாணைகள், அதாவது 8000க்கும் மேற்பட்ட வந்து அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுல 4000க்கும் மேற்பட்ட அறிவிப்புகள் வந்து செயல்பாடுகள்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
256க்கான அவங்க கொடுத்த அறிவிப்புகள் வந்து செயல்படுத்த முடியாது, அப்படி ஒரு நிலையில இருக்கக்கூடிய அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க சார்.
ம்
இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது 8360 மொத்த அறிவிப்புகள், அதாவது 2021லேருந்து 2025 காலகட்டத்தில் 8360 அறிவிப்புகளை இவங்க சட்டசபையில் வெளியிட்டாங்க.
ம்
மக்களுக்கு தேவையானது இதெல்லாம் ஆராய்ந்து கலெக்டருக்கு கூடிய பரிந்துரை, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சருக்கு கூடிய பரிந்துரை, அங்கே எம்எல்ஏ இருக்கக்கூடிய பரிந்துரை, மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், இதெல்லாம் வைத்து அந்த 8360 இந்த கோரிக்கைகள், இந்த கோரிக்கைகளை 4140 கோரிக்கைகள் வந்துட்டு இவங்க வேலையை ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ மீதி இருக்கக்கூடிய 3800 இதுக்கு வந்துட்டு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்காங்களே தவிர வேலையை துவங்கலை. எப்படி வேலையை துவங்கலை? இத்தனை வருஷமாகவே வேலையை துவங்கலை. இதில் முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். இவங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, மத்திய அரசு எங்களுக்கு எந்த நிதியும் கொடுக்கல, மத்திய அரசு எங்கள் திட்டத்துக்கு எந்த ஒரு ஒப்புதலும் கொடுக்கலன்னு சொல்லும்போது, அப்போ 8360 திட்டங்களில் வெறும் 26 திட்டங்களுக்கு மட்டும்தான் இன்னும் மத்திய அரசு அது ஃபண்டு ஒதுக்கிட்டாங்க.
ஒப்புதலும் தரல. ம் அதுவும் நிலுவையில இருக்கு.
நிலுவையில் தான் இருக்கு, ஃபண்டை ஒதுக்கிட்டாங்க. இன்னும் அப்ரூவல் மட்டும் கொடுக்கல, ஆனால் ஃபண்டை ஒதுக்கிட்டாங்க.
ம்
அதில் கூட நிலம் கையகப்படுத்த வேண்டியது அது இதுன்னு சில விஷயங்கள் இருக்குது. அப்போது 8360 தமிழக அரசிற்கு அனுமதி கொடுக்காத திட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா வெறும் 36, வெறும் 36 மத்திய அரசு கொடுக்கல.
ம்
ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க, மத்திய அரசு எங்களுக்கு எந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுப்பது கிடையாது, மத்திய அரசு எங்களுக்கு எதுக்குமே பணம் ஒதுக்குது. அப்போ எதுக்குமே பணம் ஒதுக்காம நீங்க 4000, அதாவது 4000 பிளஸ் இது ஒரு 3000, கிட்டத்தட்ட 7800 திட்டங்களை எப்படி நீங்க நிறைவேற்றுனீங்க? 7800 திட்டங்கள் எப்படி நீங்க இப்போ செயல்பாட்டுக்கு வந்திருக்கு? அப்போ 256 திட்டங்கிறது அது தமிழக அரசுடைய ஃபண்டில் இருக்கக்கூடிய திட்டங்கள். அவங்க இதை கூட கைவிட்டது காரணம்னாக்கா அந்த 256 என்பதும் ஊரக உள்ளாட்சித்துறைக்கு சொந்தமான திட்டங்கள். இது வந்து முழுக்க முழுக்க தமிழக அரசுடைய ஃபண்டில் நடக்கக்கூடிய திட்டங்கள். அவங்க ஃபண்ட் இல்லாத காரணத்தினால இந்த திட்டத்தை கைவிடுறாங்க. மீதி திட்டங்கள், மீதி இருக்கக்கூடிய 7900 திட்டங்களும் மத்திய அரசுல அது பாதி பங்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்கள். அதில் கூட 36 மட்டும்தான் மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்லலை, சில விஷயங்களுக்காக ஒப்புதல் மறுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவுதான். வெறும் 36 நம்ம இதை நோட் பண்ணணும். 8360க்கு 36க்கு எங்க இருக்கு?
கண்டிப்பா
அப்போ இவங்க பொய் சொல்றாங்க, மத்திய அரசு ஃபண்டு கொடுக்கல, மத்திய அரசு எந்த திட்டத்துக்கும் ஒப்புதல் கொடுக்கலன்னு இவங்க பொய் சொல்றது இதுல தெரிஞ்சிருச்சு இல்லையா தெளிவா?
கண்டிப்பா. ஆனா வந்து Modi அவர்களுடைய ஒவ்வொரு திட்டங்களையுமே வந்து தமிழக முதல்வர் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆனா இனிமேலும் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றவே முடியாது, இது வந்து கூடி கலையும் கூட்டம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல வந்து பாஜகவையும் வந்து அவர் வந்து மறைமுகமா தாக்கியிருக்காரு, விஜயையும் மறைமுகமாக தாக்கியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் இனி விஜயை எப்படி ஜெயிக்க வேண்டும்னு தான் அவர் பார்க்கணும். இனிமேட்டு அதிமுக பாஜகவை எப்படி ஜெயிக்கணும்னு அவர் பார்க்க முடியாது.
அந்த அளவுக்கு பலம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா, விஜயை மட்டும்தான் அவரால் ஜெயிக்க முடியுங்க இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு. ஏன்னா விஜய் தான் பலகீனமானவர். இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில் இன்னைக்கு 4 முனை போட்டி நடந்தா கூட விஜய் தான் மிகவும் பலகீனமானவர். அந்த பலகீனமானவரை ஸ்டாலின் ஜெயிக்க வேண்டும். நீங்க என்டிஏ கூட்டணி விட்டு என்டிஏ கூட்டணிக்கு நீங்க கிட்ட கூட வர முடியாது. இந்த 2026 எலெக்ஷன்ல திமுக என்ற கூட்டணி, இந்தி கூட்டணி, நீங்கள் உண்மைதான், உங்களுக்கும் விஜய்க்கும் தான் போட்டி, எங்களுக்கு நீங்கள் போட்டியே கிடையாது. ஏனென்றால் பெரும்பான்மையாக ஜெயிக்கக்கூடியது நாங்கள் தான் ஜெயிக்க போறோம். எங்களுக்கு போட்டி திமுகவும் கிடையாது, விஜயும் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு நீங்க வாங்க, நீங்க யார் 4வது இடம் 3வது இடம் நீங்க முடிவு பண்ணுங்க. முதல் இடம் எங்களுக்கு தான் கிடைக்கும். அதுல மக்கள் தயாராகி விட்டாங்க.
இப்போ திமுக வந்து யாரையுமே எதிரியாக கருதவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி அவர்கள் சொல்றாரு. அப்படின்னா திமுகவுக்கு எதிரியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நாங்க வந்து எதிரியா யாரையுமே நினைக்கல. அதாவது அவர் சொல்லக்கூடிய கருத்து எப்படி இருக்குன்னா, நீங்கெல்லாம் எங்களுடைய எதிரியா அப்படிங்கிற மாதிரி அலட்சியமான ஒரு விஷயத்துலதான் அந்த இடத்துல வந்து அவர் சுட்டி காட்டுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? திமுகவுக்கு எதிரியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், நான் வந்து ஜான் பாண்டியன் உள்பட சொல்றேன், இவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்களுக்கு ஒரு எதிரியாக இருக்கக்கூடிய தகுதி திமுகவுக்கு கிடையாதுன்னு என்டிஏ கூட்டணி நினைக்குது.
ம்
அதனால தான் எப்பயுமே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நாங்கள் வளர்ச்சி திட்டங்களை நோக்கி தான் நாங்கள் இவ்வளோதான் செஞ்சிருக்கிறோம், இதெல்லாம் நாங்கள் மக்களுக்கு செஞ்சிருக்கிறோம்னு தேர்தல் வாக்கு கேட்கிற கூட்டம் தான் என்டிஏ கூட்டம். ஆனால் இவங்க அப்படி கிடையாது.
ம்
இவங்க என்னென்னலாம் வந்துட்டு பொய் பிரச்சாரம் செய்ய முடியுமோ, யார் மேலெல்லாம் குற்றச்சாட்டு வைக்க முடியும். நீங்கள் என்னைக்காவது நாங்கள் இதெல்லாம் செய்திருக்கிறோம் என்று இவங்க ஓட்டுக்காக போயிருக்கிறாங்களா? இவங்க வாயை திறந்தா என்ன வைப்பாங்க? இந்தி திணிப்பு, மத்திய அரசு ஃபண்டு கொடுக்கல, மத்திய அரசு மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்குது, இவங்க இதை தானே பேசுவாங்க. இவங்க ஓட்டு திருட்டு நடத்துகிறாங்க. அதை விட்டாக்கா வேற என்ன சொல்லுவாங்க, அதாவது தொகுதி மறுவரையை பண்ண போகிறாங்க. இப்படி இதைத்தான் இவங்களால சொல்ல முடியும். மக்களுக்கு இந்த செய்யலை, மக்களுக்கு அரிசி கொடுக்கல, மக்களுக்கு பருப்பு கொடுக்கல, மக்களுக்கு சிலிண்டர் கொடுக்கல, மக்களுக்கு மின்சாரம் கொடுக்கல, மக்களுக்கு வந்து ரயில்வே பாதையை அமைச்சு கொடுக்கல, ரோடு போடல, இதை ஏதாச்சும் இவங்களால குற்றச்சாட்டு மத்திய அரசு மேலே சொல்ல முடியுமா? ஏன்னா மக்களுக்கு என்ன தேவையோ அதை முழுக்க முழுக்க மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனால மோடி அரசு மேலே இவங்களுக்கு குற்றம் சாட்ட வேண்டுமானால் பொய்யான குற்றச்சாட்டை தான் இவங்க வைக்க முடியுமே தவிர, மும்மொழி கொள்கையில் எந்த இடத்துல இன்னைக்கு போஸ்டர் அடிச்சு ஓட்டியிருக்காங்க. என்ன அதில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே திமுக மாணவர் அணி போஸ்டர் அடிச்சு ஓட்டியிருக்காங்க. என்னன்னு, இந்தி திணிப்பை நாங்கள் வேறு இருப்போம், இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம். எந்த இடத்துல இந்தி திணிப்பு? நாங்கள் 100 தடவை சொல்லிட்டோம், 1000 தடவை சொல்லிட்டோம்.
பார்லிமெண்ட்டில் பிரதமர் சொன்னாரா? இல்லை எங்கே சொன்னாரா? இல்லை ஏதாவது பொது விவாதத்தில் சொன்னாரா? தொலைக்காட்சியில் சொன்னாரா? எந்த இடத்துல நாங்கள் இந்தி தான் எங்களுக்கு கட்டாயம் என்று அமித்ஷா சொன்னாரா? ஏதாச்சும் ஒரு ஆதாரம் கொடுனாக்கா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மக்களை ஏமாற்றுவதற்காக, தங்களோட கையாலாகாத தனத்தை சரி செய்வதற்காக இவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நாடகம் இந்தி திணிப்பு. இப்போ புதுசாக ஒரு நாடகம் எடுக்கிறாங்க. என்னன்னாக்கா ஓட்டு திருட்டுன்னு ஒரு நாடகம் எடுக்கிறாங்க. ஓட்டு திருட்டுனா என்ன? நான் என்ன கேட்குறேன்னாக்கா, இந்தியா வந்து 140 கோடி மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய ஒரு மாநிலம். இன்றைக்கி நீங்களே உங்களுக்கு தெரியும், இங்கே யார் கண்ட்ரோலில் இருக்குது? தமிழக தேர்தல் ஆணையம். தமிழக தேர்தல் ஆணையத்தோட கண்ட்ரோல் இருக்குது. அவர் வந்து தமிழக அரசுக்கு கீழே இருக்கிறார். உள்ளாட்சி மன்ற தேர்தல் நடத்துனது யார்? மத்திய அரசுடைய அவங்கள நடத்தினாங்க. தமிழக அரசில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளும் அதுக்கு வந்து துணையாக தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்தினாங்க. அப்போது அதில் முக்கால்வாசி ஜெயிச்சது யார்? 90% வெற்றி பெற்றது யார்? திமுக. அப்போ நீங்கள் திருட்டு ஓட்டில் ஜெயிச்சிங்கன்னா நாங்கள் சொன்ன ஒத்துப்பீங்களா? அப்போது எவ்வளவு குளறுபடிகள் இன்றைக்கி தமிழக வாக்காளர் பட்டியலையே என் பேருக்கு பதிலாக பாட்டில், பீர் பாட்டிலாம் கூட ஃபோட்டோவாக வந்திருக்கு.
ம்.
அப்போது இவ்வளவு குளறுபடிகள் தமிழகத்தில் இருக்குது. அப்போ அதை சரி செய்வதற்காக தேர்தல் ஆணையம் நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னாக்கா, தமிழகத்திலும் விரைவாக வாக்காளர் திருத்த பணி நடைபெற வேண்டும். அதற்கான ஆயத்த பணியில் தேர்தல் ஆணையம், தமிழக தேர்தல் ஆணையமும் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர்களும் நீங்கள் ஆரம்ப கால வேலைகளை ஆரம்பிக்கணும்னு நேற்றுக்கு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க. பீகாரை தொடர்ந்து.
ஆமா, அது மட்டும் இல்லாம இப்போ பீகார் எலெக்ஷன்ல தான் வந்து ஸ்டார்டிங் ஆக போது வாக்காளரினுடைய புகைப்படம், அதை வந்து கலராக வந்து புகைப்படம் வந்து வரும், அவருடைய பெயர், ஏன்னா ஒரே பெயர்ல நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஈஸியா தீர்க்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதனால வந்து கண்டிப்பா இந்த வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து இது பிரச்சனையா தான் அமையும். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஆதாரங்கள் எடுத்துட்டு வருவாங்க, ஒரு சிலர்கிட்ட வந்து ஆதாரம் தேவையில்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இதுல வந்து மக்களுக்கு தானே பிரச்சனை இது.
இல்லை, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? இதில் நாடு விட்டு நாடு வந்து குடியுரிமை பெறாதவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்கும். நீ இந்தியாவிலே வாழக்கூடிய யாருக்குமே இந்த பிரச்சனை இருக்க போகிறதில்ல.
ம்.
திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக வெளியே இருந்து வராங்க பார்த்தீங்களா உள்ள, அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்கும். அதை கூட இப்போது இலங்கையிலேருந்து வந்தவங்களும் அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா நரேந்திர மோடி அறிவித்து விட்டார், 2005க்கு முன்பாக வந்த அனைவருக்குமே வந்துட்டு 2015க்கு முன்பாக வந்த அனைவருக்குமே இங்கு குடியுரிமை கொடுக்கப்படும், அவர்களும் இந்திய பிரஜைகள் தான். யாரை சொல்லிட்டாரு? இலங்கை தமிழர்களுக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்துட்டார். அப்போ இலங்கை தமிழரும் ஆட்டோமேட்டிக்காக இந்திய பிரஜையாயிரம், அவனு இங்கே ஓட்டு போட வாய்ப்பு உண்டு. ஆனால் பங்களாதேஷ்லேருந்து வந்த, மியான்மர்லேருந்து வந்த, பாகிஸ்தான்லேருந்து, ஆப்கானிஸ்தான்ல வந்த யாருக்குமே இங்கே குடியுரிமை கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க நமக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி கோடிக்கணக்கான பேர் இங்கே இருக்கிறான். கிட்டத்தட்ட 45 லட்சம் பேர் உங்களுக்கு மேற்கு வங்கத்தில் இருக்கா. நம்ம தமிழ்நாட்டிலையும் லட்சக்கணக்கான பேர் இருக்கிறதாக ஒரு செய்தி வருது. பீகார்லேயே இருந்திருக்காங்க. நீ பீகாரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆளே இல்லாத இடத்துலலாம் கூட ஓட்டு இருக்கிறதாக கணக்கு பண்ணி கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் 65 லட்சம் ஓட்டுகளை நீக்கி இருக்கிறாங்க.
ம்.
அதில் 30 லட்சம் பேர் அங்கே இல்லை. எங்கே? பீகார்லேயே அவங்க இல்லை. பீகாரில் இல்லாதவங்க எப்படி அங்கே ஓட்டு போட முடியும்?
ஆனா கோர்ட்டுக்கு ராகுல் காந்தி வந்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஓட்டு திருட்டுங்கிற ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கும் ராகுல் காந்தி அவர்கள் வந்து எங்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆதாரம் இருந்தால், உண்மையிலேயே ஆண்மை உள்ள அரசியல்வாதியாக ராகுல் காந்தி இருந்தால் அவங்கக்கிட்ட ஆதாரம் தான் நீ இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணுங்க. இதை நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம். சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணி நிரூபித்து ஓட்டு திட்டினால்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரானார் நிரூபிச்சுட்டு அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணுங்க. மத்திய அரசை கவிழ்க்கிறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ செய்யுங்க. இப்போ சுப்ரீம், நான் என்ன சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது?
இன்னும் 2 மாசம் தான்.
நாங்கள் வந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, என்ன சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும், இந்த வக்ஃபு போர்டு சட்டம் வந்துச்சு.
ஆமா
சுப்ரீம் கோர்ட் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல? முதலமைச்சர் பேசினால எங்களுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை சுப்ரீம் கோர்ட் தான் சொன்னார். இந்தி கூட்டணி எல்லாருமே அதான் சொன்னாங்க. எது இந்த வக்ஃப் போர்டு வந்தது இல்லையா?
ஆமா, திருத்த சட்டம்.
நான் என்ன கேட்குறேன்னா, அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் சொன்னதை நான் சொல்கிறேன், நான் சுட்டி காட்டி சொல்கிறேன். நான் சுட்டி காட்டல, மக்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய இந்த சுட்டி காட்டல என்னன்னா, இப்போ தமிழக அரசு ஒரு மசோதாவை நிறைவேற்றி அதை கவர்னருக்கு அனுப்புகிறாங்க. கவர்னர் அந்த மசோதாவில் அந்த சட்டத்தில் சில திருத்தங்கள் பண்ணணும், இது சரியில்லைன்னு சொல்லி ரிட்டர்ன் அனுப்புகிறார். அது தவறு என்று யார் சொல்றா? சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
சுப்ரீம் கோர்ட் எதுக்கு சொல்றாங்க அதை? அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஒரு சட்டசபையில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதை உங்களுக்கு அனுப்பினாக்கா ஒப்புதல் கொடுக்க வேண்டியது உங்க வேலை. காலம் தாமதம் செய்யாமல் ஒப்புதல் கொடுங்க. ஏன்னா அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு சொல்லி அதுக்கு நீங்கள் வந்து தடை போடக்கூடாது, அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். அது இவங்களுக்கும் பொருந்தும், யாருக்கு? ஜனாதிபதிக்கும் பொருந்தும். நீங்கள் அதை நிலுவையில் வைக்கக்கூடாதுன்னு சொன்ன சுப்ரீம் கோர்ட்டு இதே பாராளுமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என்டிஏ கூட்டணி அரசு ஒரு வக்ஃபு போர்டு சட்டத்தை நிறைவேற்றி அதை சட்டமாக்கி அதை அமலுக்கு கொண்டு வந்த பிறகு அதுக்கு தடை கேட்டு ஒருத்தவங்க கோர்ட்டில் கேஸ் போடும்போது நீங்கள் என்ன சொல்லணும்? நீங்கள் என்ன சொல்லணும்? சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லணும்? இவர்களுக்கு சொன்ன அதே தானே அவங்களுக்கும் பொருந்தும்.
கண்டிப்பா
ஆனால் இதில் இந்த விஷயத்தில் மட்டும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? இல்லை, இந்த சட்டத்துக்கு நாங்கள் தடை வைக்க முடியாது, ஆனால் சட்டத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு நாங்கள் இடைக்கால தடை விதிக்கிறோம்னு சொல்றது. அதை தாங்க கவர்னர் சொல்றாரு, அதை தாங்க ஜனாதிபதி சொல்றாங்க. தமிழக அரசு ஒரு சட்டத்தை நிறைவேற்றும் போது தமிழக அரசுக்கு இருக்கக்கூடிய அந்த சட்டத்தில் சில எங்களுக்கு விளக்கம் வேணும், சில குறைபாடுகளுக்கு இதெல்லாம் கொஞ்சம் நீக்கிட்டு அந்த சட்டத்தை திரும்ப கொண்டு வாங்க, நான் ஒப்புதல் தரேன்னு இவர் சொல்றாரு. யாரு? கவர்னர் சொல்றார், ஜனாதிபதி சொல்றார். அப்ப அவங்க சொன்னா தப்பு. இதையே சுப்ரீம் கோர்ட்டு இந்த வக்ஃப் போர்டு சட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த 3 பிரிவுகளுக்கு மட்டும் நாங்கள் தடை விதிக்கிறோம் சொன்னா எந்த விதத்தில் நியாயம்? அப்போ தமிழக அரசு இயற்றும் சட்டம் மட்டும்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசா? அப்போ பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றால் அது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கிடையாதா? அது இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் எல்லா விஷயத்திலும் தலையிடுறது கிடையாது, அரிதிலும் அரிதான விஷயத்தில் மட்டும்தான் நாங்கள் சுப்ரீம் கோர்ட். இன்னைக்கு என்டிஏ கூட்டணி இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைவேற்றின அனைத்து சட்டங்கள் மீதுமே இடைக்கால தடை விதிக்கிறது சுப்ரீம் கோர்ட்டு. எல்லா விஷயத்திலும் தலையிடுறாங்க, எல்லா விஷயத்துக்கும் இடைக்கால தடை விதிக்கிறாங்க.
கண்டிப்பா.
மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சட்டத்தை எதிர்த்து திமுக மாதிரியான தேச விரோத கட்சிகள், காங்கிரஸ் மாதிரியான தேச விரோத கட்சிகள், பாகிஸ்தானுக்கு சொம்படிக்கக்கூடிய இந்த கட்சிகள் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது அது எதிராக ஒரு கேஸ் போடுறாங்கன்னு சொன்னாக்கா அதற்கு செவிசாய்க்கக்கூடிய ஒரு நீதிமன்றமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இருக்குதா இல்லை, அது மாதிரி செயல்படுகிறதா என்ற ஒரு ஐயப்பாடு இன்னைக்கு இருக்குதுன்னு மக்கள் பேசிக்கிறாங்க.
ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர் சொல்லியிருக்காரு, இன்னும் 2 மாசம் தான் இந்த ஆட்சிக்கு பூதம் வந்து வெளியே வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எந்த பூதம் வெளியே வரும்? ஏன்னா ஏற்கனவே அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. கலர் கலரா ரீல் சுத்துறாங்க பாஜகவும் தேர்தல் ஆணையமும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உங்க கருத்து?
என்ன பூதம் வெளியே வரணும்னாக்கா, இன்னைக்கு நேற்று அஃப்ரிடி பேசியிருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடியை விட ராகுல் காந்தி தான் அதிகமாக பிடிக்கும். அப்போது எந்த அளவுக்கு பாகிஸ்தான் ராகுல் காந்தி மீது நம்பிக்கை வச்சிருக்கு, ஏன் அந்த நம்பிக்கையை பாகிஸ்தான் வச்சிருக்கு? எப்படியாக இருந்தாலும் நரேந்திர மோடி அரசை இந்த ராகுல் காந்தி கவிழ்த்து விடுவார். எப்படியாக இருந்தால் நேபாளத்தை போல, மியான்மரை போல, பங்களாதேசத்தை போல, ஸ்ரீலங்காவை போல, பாகிஸ்தானை போல ஒரு கலவரத்தை உருவாக்கி இந்த அரசை கவிழ்த்து விட்டு ராகுல் காந்தி அரசு அமைந்து விடும். அப்படி அமைந்து விட்டால் இங்கு பாகிஸ்தான் ஆட்சியை போல் இங்கு ஒரு ஆட்சியை நாம் அமைக்கலான்ற ஒரு ஆதங்கத்தில், ஒரு நட்பாசையில் அவர் சொல்றார். இதுதான் அந்த வெடிகுண்டு, இதுதான் அந்த வெடிகுண்டு. இவங்க அதுக்கு தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னா, ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும். இந்தியாவில் மிகப்பெரிய நேபாளத்தில் நடந்தது போல ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும். அந்த கலவரத்தை எப்படி உருவாக்கணும்? அந்த ஓட்டு திருட்டு, வாக்கு திருட்டுன்ற முறையில் ஏற்கனவே இவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணாங்க. என்ன ட்ரை பண்ணால், விவசாய சட்டத்தை கொண்டு வரும்போது இந்த மாதிரியான ஒரு கலவரத்தை உருவாக்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் சாதுரியமாக செயல்பட்ட பிரதமர் அவர்கள் அதை முறியடித்தார். அதே போல தான் நீ 2 மாதம் இல்லை, நீ 2 வருஷம் கதறினாலும் சரி, நிரந்தரமாக இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடியவர் நரேந்திர மோடி, அதில் மாற்று கருத்து கிடையாது. வயிற்றெரிச்சல் காரணமாக, தொடர்ந்து தோல்வியின் காரணமாக ராகுல் காந்தி இதை போல பிதற்றுகிறார்.
சார், நம்ம எல்லாருக்குமே தெரியும் சார், ஜிவி பிரகாஷனுடைய இசையை வந்து யாருமே ரசிக்காதவங்க இருக்க முடியாது. ஆனா அவரும் வந்து கோ பேக் மோடின்னு நிறைய ஹேஷ்டேக்லாம் போட்டுட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு செப்டம்பர் 17 மோடி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அவருடைய ஒரு இசையை மோடி அவர்களுக்கு வந்து சமர்ப்பிச்சிருக்காரு. அந்த பாட்டை நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், கேட்டேன்.
இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது ஜிவி பிரகாஷ் அவர்கள் ஒரு எப்பயுமே வந்து இந்த வலதுசாரிக்கு எதிராக சிந்திக்கக்கூடிய ஒரு நபர். நிறைய விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். ஹிந்தி தெரியாது போடான்ற டிஷர்ட்டை கூட அவரும் அவங்க ஒய்ஃபும் போட்டு கூட அது ஒரு ட்ரெண்டாக்குனாங்க. கோ பேக் மோடியை கூட அவங்க போட்டு ஒரு ட்ரெண்டாக்குனாங்க. எப்பயுமே அவர் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை, இந்த மாட்டுக்கறி விஷயத்துக்கு கூட அவர் வந்துட்டு மாட்டுக்கறி எங்களோட உரிமை, நாங்கள் சாப்பிடுவோம், எங்கள் தட்டில் என்ன இருக்குது நீ ஏன் கேள்வி கேட்குறேன்லாம் பேசின நபர் தான் ஜிவி பிரகாஷ். ஆனால் இன்னைக்கு அவர் இந்த மத்திய அரசை புரிஞ்சுக்கிட்டாரு. இன்றைக்கி மோடி எவ்வளோலாம் நன்மை செய்கிறார். ஏன்னா இவரும் ஒரு செலிபிரிட்டி, வெளிநாட்டுக்கெல்லாம் படப்பிடிப்புக்கெல்லாம் போகிறாரு. இவருக்கு தெரியும் முதல் 2014 மன்மோகன் சிங் பொம்மை ஆட்சியில் இந்தியா எப்படி இருந்தது, இன்றைக்கி இந்தியா உலக நாடுகள் மத்தியில் எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியும். வெளிநாடுக்கெல்லாம் சுற்றுப்பயணம் போகிறாரு, நிறைய படங்களில் நடிக்கிறாரு. அப்போ அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு வாய்ப்பு. அப்போ உணர்ந்து கொண்டார்கள் என்னன்னா, மோடியை பற்றி, மோடி அரசாங்கத்தை பற்றி இன்னைக்கு இந்தியா உலக நாடுகள் மத்தியில் எப்படி இருக்கு. இன்னைக்கு ஒட்டுமொத்த நாட்டு தலைவர்களுமே ஒரு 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 நிமிஷம் வீடியோவை வெளியிடுறாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா எங்கேயாச்சும்?
இல்ல, அனைத்து நாடுகளுமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க.
பப்பு கினியா நாட்டோட அதிபர் கூட இஸ்ரேலிய அதிபர் கூட, புத்தின் கூட எல்லாருமே ஒரு நிமிஷம் வீடியோவை டைம் ஒதுக்கி அவருடைய பிறந்த நாளைக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்றாங்கன்னா, ஈஃபில் டவரில் அவருடைய பர்த்டேக்கு ஒரு பெரிய கலர் ஒல்லி ஹாப்பி பர்த்டே மோடிஜின்னு போடுறாங்க.
ஆமா,
இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயங்க.
போட்டிருந்தாங்க.
எந்த நாட்டில் யாருக்கு நடந்திருக்கு? எந்த பிரதமருக்கு எந்த அதிபருக்கு உலக நாட்டில் நடந்திருக்கு? இன்னைக்கு நம்ம நாட்டு பிரதமருக்கு நடக்குது சொன்னால் பெருமை பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு பெருமை. இது வரைக்கும் இந்திய நாட்டில் இது நம்ம ராஜீவ்காந்தியிலேருந்து சரி, இவர் நம்ம நேருலேருந்து சரி, யாருக்குமே இது போன்ற ஒரு பெருமை கிடைக்கல. இன்னைக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு கிடைச்சிருக்குனாக்கா அது இந்தியாவுக்கு கிடைக்கக்கூடிய பெருமை. அதை நம்ம போற்றி புகழ வேண்டும், போற்றி பாராட்டுமே தவிர தூற்றக்கூடாது.
கண்டிப்பா ராகுல் அவர்கள் வந்து அவங்க காங்கிரஸ் மோடி அவர்களுடைய அம்மாவின் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி இந்த மாதிரி நிறைய கார்ட்டூன்கள் எல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஜீவியோட அந்த பாடல் வந்து ஏழை தாயின் மகனே அப்படின்னு அவருடைய பிறப்புல இருந்து அழகா காட்டியிருந்தாங்க.
ஆமாம் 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 காட்டியிருக்காங்க.
இது வந்து தமிழகத்துல இருக்கிறவங்க வந்து அதை பத்தி பெருசா அலட்டிக்கல, ஆனா வாழ்த்துக்கள் மட்டும் தெரிவிச்சிருந்தாரு. மோடிக்கு வரவேற்பு கொடுக்காத ஒரு முதல்வர் வாழ்த்துக்கள் மட்டும் தெரிவிச்சிருக்கிறாரு.
இல்லை, இது வாழ்த்துக்கள்ங்கிறது வாழ்த்துக்கள் சொல்லணும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸ் நம்ம பார்க்க முடியும். எப்படி எதிரினா எதிரி தான், அந்த ஒரு மனப்பக்குவம் கிடையாது. இதே நீங்கள் வட இந்தியாவில் பாருங்கள், இதே எதிர்க்கு எதிர்க்க ராஜீவ்காந்தி, ராகுல் காந்தியும் மோடியும் பார்த்துக்கிட்டா கூட பரஸ்பரம் பண்ணிப்பாங்க. அதே போல் சோனியா காந்தியும் பிரதமரும் பார்த்துக்கிட்டா கூட பரஸ்பரம் கொண்டாடிப்பாங்க. அமித்ஷாவும் இவர் நம்ம கார்கேவும் பார்த்துக்கிட்டா கூட பரஸ்பரம். ஆனால் இங்கே தான் ஒருத்தர் ஒருத்தர் நேரில் பார்த்தா அந்த பரஸ்பரம்ன்றதெல்லாம் இங்கே. ஏன்னா இனி எதிரினா எதிரி தான். இதுதான் இவங்களுக்கு பெரியார் கற்றுக் கொடுத்தது.
ம்.
பெரியார் இவங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாருன்னா, நம்ம திருமாவளவன் சொல்லுவார் இல்லையா, நான் பெரியார் பாசறையில் வந்தவன்.
ஆமா,
பெரியார் இதை தான் கற்றுக் கொடுத்தார் இவங்களுக்கு. தன் இனத்தை சார்ந்த தன் ஜாதியை சார்ந்தவனையே செருப்பால் அடிக்க சொல்லி தான் பெரியார் சொல்லி கொடுத்துருக்கிறார். அதைத்தான் இன்னைக்கு திருமாவளவன் செய்கிறார். தன் ஜாதிக்காரன் தான் குடிக்கக்கூடிய மலத்திலேயே தண்ணியிலேயே மலத்தை கலக்க சொல்லி தான் பெரியார் சொல்லி கொடுத்துருக்கிறார். அதைத்தான் இன்னைக்கு திருமாவளவன் பின்பற்றார். அப்போ திருமாவளவன் என்ன பின்பற்றார்னா, திருமாவளவன் திமுகவை ஆதரிக்கிறார். இதே திமுகவை நம்ம பெரியார் என்ன சொல்றாருனாக்கா, ஓட்டுக்காக மனைவியை கூட கூட்டி கொடுப்பவன் தான் திமுக காரன் சொல்றார். அப்போ அந்த பாசையிலிருந்து வந்த திருமாவளவனும் திமுக காரன் அப்படி தான் பார்க்கிறாரா? ஏன்னா அவர் தான் சொல்றார், நான் திமுக, நான் பெரியாரோட பாசையிலிருந்து வந்தவன், நான் அதெல்லாம் திமுக தான் சப்போர்ட் பண்ண. பெரியாரே திமுக சப்போர்ட் பண்ணது கிடையாது. அப்புறம் நீ பெரியார் பாசையிலிருந்து நீ எப்படி திமுக சப்போர்ட் பண்ணுவ?
கண்டிப்பா,
திமுகவை பெரியாரை விட வேறு யாருமே கேவலமாக விமர்சிச்சது கிடையாது. அதே போல பெரியாரை திமுக எவ்வளவு கேவலமாகலாம் விமர்சிச்சிருக்குன்னு உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் பெரியார் வழி வந்தவன், நான் அதனால திமுகவை தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு அற்பத்தனம்.
நிச்சயமா.